இந்த நிகழ்ச்சி வந்து நான் ரொம்ப நான் லீனியர் நரேஷனில் எங்கே யாரை பற்றி எப்படி ஆரம்பிக்குதுன்னு தெரியல நான் ப்ரிப்பேரும் பண்ணல ஏன்னா இந்த படத்தில் எல்லா டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் விஷாலில் இருந்து இந்த படத்தினோட டிஓபி ராஜ்குமார்லேருந்து இந்த படத்தினோடய ஆர்ட் டேரக்டர் மனோஜ்லேருந்து இந்த படத்தினுடைய ரைட்டர்ஸ் மணியிலேருந்து மகனின் இருந்து இந்த படத்தினுடைய என்ன சொல் இரெஸ்பெக்ட் ஆஃப் எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே அதில் வந்து கண்டிப்பாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அந்த வகையில் முக்கியமாக நடித்தவங்க சரவணன்லேருந்து டிஎஸ்கேலேருந்து காலியனாலேருந்து இருந்து தமிழ்லேருந்து எல்லாருமே ரொம்ப பிரமாதமான ஆக்டர்ஸ் வந்து இந்த எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக அமைஞ்சு அதே சமயத்தில் இந்த படத்தில் ஒன்றா வேலை செஞ்சுருக்காங்கங்கிறதுல பெரிய பெரிய சந்தோஷம் நான் இன்னொரு ஒற்றுமை என்னென்னா எல்லாருமே அவங்களுடைய ஆரம்ப கட்டத்திலேருந்து இந்த மேடைக்கு வர்ற வரைக்கும் அவங்க எப்படி என்னென்னலாம் கோத்ரூ பண்ணாங்கன்றது ரொம்ப பர்சனலாகவே எனக்கு தெரியும் ஸோ அதனால அது எனக்கு இன்னும் கூடுதலான சந்தோஷம் முக்கியமா நான் விஷாலுக்கு மட்டும் விஷால் கடைசியா வரண்டா என்னென்னா இப்போ காலினா ஃபர்ஸ்ட்ல இருந்து காலினா வந்து இப்போது இப்போ சிபி சொன்ன மாதிரிதான் யார் என்ன உதவியை என்ன விஷயத்துக்காகவே எந்த டைம்ல கேட்டிருந்தாலும் அதை செய்ய தயங்காத ஒருத்தர் அது வந்து அவர் அவர் சொன்னது வந்து ரொம்ப மிகை போல தெரியும் ஆனால் அது அது வந்து மிக இல்லாமல் சொன்னால் ஆக்சுவலாக அவர் எவ்வளோ சொன்னாலும் காலினாவை பற்றி கம்மி தான் அவர் கேரக்டர் எப்படியோ கிட்டத்தட்ட அவர் டேலண்ட்டும் அப்படி தான் நான் வந்து நிறைய சமயங்களில் காலினா வந்து அவருடைய அவருடைய அவர் பண்ணியிருக்கிற வெரைட்டி ஆஃப் ரோல்ஸை அவர் கிட்டத்தட்ட பெரிய கேலரியை கிரியேட் பண்ணிட்டார் நான் ரொம்ப ஷார்ட் ஃபிலிம் சமயத்தில் காலியனாவை பார்த்து நம்மளும் இந்த மாதிரி ஆக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவார் ஆனால் அவர்கிட்ட கேட்டால் அவர் வேறு மாதிரி சொல்லுவார் ஆனால் உண்மை என்னென்னா உண்மையாகவே காலியண்ணாவை பார்த்து நம்மளாம் இந்த மாதிரிலாம் நடிக்கணும் இந்த மாதிரிலாம் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக எக்ஸ்பிரஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன் ரொம்ப சொற்பமான நடிகர்கள அண்ணா ஒருத்தர் அப்புறம் டிஎஸ்கே அவர் முக்கியமாக டிஎஸ்கே பற்றி என்ன சொல்லணும்னா கிட்டத்தட்ட என்ன மாதிரி தான் அவரும் கிட்டத்தட்ட எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் பீட் சிங்கிங் ஸ்டேஜ் மிமிக்ரி ஆர் ஆக்டிங் எல்லாத்துலேயுமே வந்து அது இப்போ எனக்கு எப்படின்னா அது தெரியுதோ தெரியலையோ முதல்ல தலையை நுழைச்சிருவோம் என்ன என்ன நடக்குதுன்னு அப்புறம் பார்த்துக்கலாங்கிறது பட் அது அது ஒரு பெரிய ஸ்பிரிட்டுன்னு நினைக்கிறேன் அந்த ஸ்பிரிட்டை வந்து கடைசி வரைக்கும் அந்த ஸ்பிரிட் வந்து அவருக்கு பெரிய ஈல்டை கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் சரவணன் சரவணன் நான் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் முக்காவாசி நடித்த முக்காவாசி பேர் ஆடிஷன் எங்க டீ கடை இருந்தால் பண்ணியாங்க ஏன்னா எங்கள் டீ கடையில் கூடின தான் அந்த படத்தில் மிக முக்கியமான பாத்திரங்களை நடிச்சிருக்காங்க அந்த வகையில் நாங்கள் தினமும் பார்த்து பேசிக்கிறவங்க உங்கள் சரவணன்லேருந்து நிறைய நிறைய பேர் வந்து எல்லாம் ஒன்றா ஆரம்பத்துலேருந்து சின்ன சின்ன வேஷங்கள் பண்ணதுலேருந்து இவங்க எல்லாம் எப்படி வந்திருக்காங்கிறது ரொம்ப ஏன்னா அப்படியே சின்ன சின்ன வேஷம் பண்ணி தான் எல்லாருமே நான் எல்லாருமே அப்படி தான் வந்தோம் அந்த வகையில் இந்த ஜேர்னியை பார்க்குறதுக்கே அவ்வளோ நிறைவாக சந்தோஷமாக இருக்குது அப்புறம் இமான் சார் இமான் சார் வந்து நீங்கள் நான் நான் வந்து அவர் ஒர்க் பண்ண படத்தில் ஒரே ஒரு படம் தான் விசுவாசம் மட்டும்தான் நான் டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன் பட் அவ்வளோ அவ்வளோ வெரைட்டி ஆஃப் சாங்ஸ் அவ்வளோ எக்ஸ்ட்ராட்னரியான சாங்ஸை வந்து நம்மளுக்கு ஏன்னா ஒரு மெலடிங்கிறது வந்து இன்றைக்கி தேதிக்கு ரொம்ப குறைஞ்சி போயிட்டு அந்த நிலைமையில் அதை அந்த பேலன்ஸை டில் பண்ணுற ஒர்க் வந்து அந்த அந்த வேலையை செய்கிற ரொம்ப கம்மியான பேரில் வந்து சார் இருக்காங்க நான் இன்னைக்கு நானும் ஸ்ரீயும் பேசிகிட்டு இருந்தபோது புஷ்பவனம் குப்புசாமி சாரோட பெரிய ஃபேன் நான் ரொம்ப நாள் கழித்து அவர் வாய்ஸை கேட்குறது அவ்வளோ நிறைவாக இருந்தது சார் ரொம்ப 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 நன்றி அவரை அக்னாலஜி பண்ணதுக்காக ரொம்ப நாள் கழித்து அவரை திருப்பி கொண்டு வந்ததுக்காக அண்ட் இந்த படத்தினுடைய அந்த இப்போ இன்னும் எத்தனை காலம்தாங்கறத வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பாட்டு ரெக்கார்ட் ஆன பிறகு அந்த சமயத்தில் வந்து ரெக்கார்ட் பண்ண உடனே எனக்கு போட்டு காமிச்சாப்ல விஷாலு நான் அந்த சமயத்துலேருந்தே அந்த நான் அந்த போட்டு காட்டின சமயத்திலேயே சொல்லிட்டு அந்த பாட்டு இட்டு அப்படின்னு ஸோ சூப்பர் சார் பிரில்லியன்ட் அண்டு இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர்ஸ் இவங்க வந்து இப்படி ஒரு கன்டென்ட் வந்து பேசிக்காக இதை சென்ஸ் பண்ணுறதுக்கோ அரல்ஸ் இதை முகம் சொல்லிக்காமல் இது இது சொல்ல வர்ற விஷயத்தை கேட்கறதுக்கோ ஒரு பெ நிஜமாகவே ஒரு சென்சிபிலிட்டி தேவை ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நன்றி இந்த படத்தை நீங்கள் தயாரித்ததுக்காக அப்புறம் ஒரு படம் தயாரித்தது இல்லாமல் அதை விநியோகிக்கிற ஒரு அது ஒரு பெரும் பொறுப்பு பெரிய பொறுப்பு அந்த பொறுப்பை வந்து இப்போ இல்லை எனக்கே மூணு படம் பண்ணியிருக்காரு சார் ரொம்ப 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 தேங்க்ஸ் சார் இந்த படத்தையும் நீங்கள் எடுத்து பண்ணதில்லை சார் எப்படின்னா அவங்க கம்பெனி சீல் விழுந்துருச்சுன்னா படம் இட்டு அவ்வளோதான் ஸோ தேங்க்யூ சார் ரொம்ப நன்றி அப்புறம் தலைவர் அர்ஜுன் தாஸ் அவர்கள் அர்ஜுன் சார் வந்து நான் வந்து இப்போ கைதி கைதி தான் முதல்ல பார்க்குறோம் பார்த்த உடனே நான் வந்து கைதி படத்தை தெலுங்குல டப் பண்ணும்போது நான் வந்து என் ஃப்ரெண்டு தான் ரைட்டரு நான் அவன்கிட்ட கெஞ்சின டெய்லியும் நான் ட்ரை பண்ணுறேன்டா நான் ப்ளீஸ்ரா நான் வந்து அவனுக்காக இந்த இந்த கேரக்டருக்கு நான் நான் டப் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லியிருக்கேன் அவனால் சொன்னால் நீ ஃபர்ஸ்ட் வாய்ஸ் டெஸ்ட் குடு உன்னால் முடியுமான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நானும் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நானும் டம் கட்டி பார்க்குறேன் அந்த ரீச்சே பண்ண முடில ஸோ அப்போ நான் சொல்லிட்டேன் இல்லை நான் ஃபெயிலியர் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பட் அஸ் அஸ் அன் ஆர்டிஸ்டாக நம்ம வந்து ஒரு ரோலை கையில் எடுக்கிறோம் பட் அந்த ரோலை ஓன் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பெரிய சுப்ரீம் கான்ஃபிடன்ஸ் வேணும் அது ஃபஸ்ட் படத்துலேயே எப்படி இந்த ஆளுக்கு வந்தது அப்படிங்கிறது எனக்கு பயங்கர பெரிய ஆச்சரியம் எப்படி இதை பண்ணார் அப்படின்னு அண்ட் அதை தான் தட் நீங்கள் அதை தொடர்ந்து எல்லா படங்கள்லேயும் இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க தாஸ்னா இப்படி தானப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டதுக்கப்புறம் அந்த பாக்ஸ்லேருந்து வெளியில் வந்து வேற ஒரு வேலையை செய்கிறதுக்குமே ஒரு அதீதமான ஷியர் கான்ஃபிடென்ஸ் வேணும் அந்த கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு இன்னும் இன்னும் நிறைய நிறைய தடவை வாழ்த்து நிறைய வெரைட்டி ஆஃப் ரோல்ஸை பண்ணி இன்னும் நிறைய வெற்றிகளை குவிக்கணுங்கிறது மனசார சொல்கிறேன் உண்மையுமே ரொம்ப வாழ்த்துக்கள் அப்புறம் சிவாத்மிகா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் சொல்கிறேன் நான் இந்த பாட் பாடல்கள் பார்த்ததும் சரி ஆனால் நித்தம் ஒரு வானத்துலேயுமே சரி ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க அண்டு எல்லாரும் சொன்ன மாதிரி அவங்க அப்பாவினுடைய மிகப்பெரிய ஃபேனு அண்டு அப்புறம் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண வந்திருந்த எல்லாருக்கும் ஸ்ரீலேருந்து அக்பர் சார்லேருந்து சந்துரு கார்த்திகேன் மணி சிபி சார் அப்புறம் ஐயா சண்முக பிரியன் ஐயா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இப்போ கம்மிங் டு விஷால் விஷால் வந்து இதே மாதிரி தான் ஒரு கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் செவன் அண்ட் எயிட்டா செவனா காலேஜு டூ தௌசண்ட் எய்ட்டு டூ தௌசண்ட் எயிட்டில் நான் வந்து ஒரு ஸ்டேஜில் மிமிகிரி பண்ண ஒரு ஸ்டேஜ் ஆர்டிஸ்டாக எனக்கு பதிலாக நான் அந்த சமயத்தில் எனக்கு செமஸ்டர் இருந்தது எனக்கு பதிலாக மிமிகிரி பண்ண அந்த அந்த ஸ்டேஜுக்கு போன தலைவர் வந்து தான் ஸோ அன்னையிலேருந்து ஆரம்பிச்சிது அப்புறமா எங்களுக்கு பெருசாக கான்டாக்டில் நான் வந்து அப்புறம் சினிமாவில் அசிஸ்டன்ட் டைரக்டராக அப்புறம் ரைட்டராக அப்படி போன போது ஒரு நாள் டீ கடைக்கு வந்து இதை இதே மாதிரி தான் நின்னான் என்னடா அப்படின்னு கேட்டேன் நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னான் பட் அந்த சமயத்துலேருந்து த ஸ்ட்ரகிள்ஸ் அவன் அனுபவித்த ஸ்ட்ரகிள்ஸும் சரி இங்கே அவன் நிற்கிறதுக்கு என்னென்னலாம் அவன் கோத்ரூ பண்ணியிருக்காங்கிறத ரொம்ப என்ன சொல்கிறது ரொம்ப பக்கத்துலேருந்து பார்த்ததில் நான் அவ்வளோ பெருமையாக இருக்குது தனியாளா இவ்வளோ பெரிய பேட்டில் இவ் நான் சொல்கிறது இப்படி ஒரு சினிமா எடுத்து அரல்ஸ் இப்படி ஒரு சி இந்த சினிமாவை ஒரு பேப்பர்லருந்து ஒரு சினிமாவாக மாற்றினதுலேருந்து அவனோட கான்ஃபிடென்ஸும் அண்ட் அவனோட தைரியமும் எனக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் வந்து நான் நான் இது சும்மா எதுவும் மேடைக்காகலாம் சொல்ல நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போதே இந்த பையன் பர்றா அப்படின்னு சொல்லி நான் இவனை பற்றி ரொம்ப பெருமையாக ஏன்னா எங்களுக்கு எங் நாங்கள் நான் மட்டும் இல்லை என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லியிருக்காங்க இவன் வந்து எலிவல்ல மாதிரி ஏதாவது நோண்டிகிட்டே இருக்கான் பாரு அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு நிச்சயமாக ஒரு பெருமையை போல் இவங்க பெற்றவர்கள் வந்து எவ்வளோ பெருமை அடைவார்களோ அதுக்கு ஈக்குவண்ட்டாக நானும் பெருமை அடைகிறேங்கிறதுல எந்த பொய்யும் இல்லாமல் சொல்லிக்கிறேன் இந்த படம் இந்த படம் அது பேசின விஷயத்துக்காகவும் அது வந்து எடுக்கப்பட்ட நேர்த்திக்காகவும் நிச்சயமாக உங்கள் எல்லாருடைய ஆதரவும் பெறும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன் தேங்க்யூ